ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது EssaaR TNPSC. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு பற்றி பல்வேறு அறிஞர்களின் கூற்று இதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு அனைத்து நாட்டு அரசியலமைப்புகளிலிருந்தும் கொள்ளையடித்து உருவாக்கப்பட்டது அப்படி சொன்னவர் டாக்டர் அம்பேத்கர். சரியா? இந்திய அரசியலமைப்பு அனைத்து நாட்டு அரசியலமைப்புகளிலிருந்தும் கொள்ளையடித்து உருவாக்கப்பட்டது சொன்னது டாக்டர் அம்பேத்கர். சரியா? இப்போ இங்கே பாருங்களேன், இந்த இங்கிலீஷில் இந்த ரேன்சாக்ட் இருக்குல்ல, இந்த வார்த்தை பார்த்து வச்சுக்க முக்கியம். ரேன்சாக்ட் சொல்லுவாங்க. இப்போ பாருங்களேன், எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ கொள்ளையடிக்கிறாங்கல்ல, கொள்ளையடிச்சு எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? கொள்ளையடிச்சு காரில் கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? அப்போது அரசியலமைப்பை கொள்ளையடிச்சு காரில் கொண்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து செகண்ட் பாருங்க. பிற நாடுகளின் அரசியலமைப்பு நடைமுறை அனுபவங்களிலிருந்து பயன்பெறுவதில் எந்தவித அவமரியாதையோ அவமானமோ இல்லை. இதை சொன்னதும் டாக்டர் அம்பேத்கர் தான். பிற நாடுகளின் அரசியலமைப்பு நடைமுறை அனுபவங்களிலிருந்து பயன்பெறுவதில் எந்தவித அவமரியாதையோ அவமானமோ இல்லை சொன்னவர் டாக்டர் அம்பேத்கர். கொஞ்சம் பாருங்களேன், அவமரியாதையோ அவமானமோ அம்பேத்கர், இப்படி படிச்சிடலாம். அவமரியாதையோ அவமானமோ அம்பேத்கர். சரியா? எல்லாம் ஆன்னு இருக்கும். அடுத்த தேர்டு பாருங்க. ஒரு அரசியலமைப்பின் அடிப்படை கருத்துக்களில் யாருக்கும் காப்புரிமை உரிமை இல்லை. இதை சொன்னது டாக்டர் அம்பேத்கர் தான். பட் இந்த கொஸ்டின் வந்து TNPSCயில் கேட்கல, NTPC exam 2021 கேட்டிருக்காங்க. சரியா? ஒரு அரசியலமைப்பின் அடிப்படை கருத்துக்களில் யாருக்கும் காப்புரிமை உரிமை இல்லை சொன்னது டாக்டர் அம்பேத்கர். சரியா? இப்போ பாருங்களேன், காப்புரிமை என்ன? காப்புரிமைனா என்னது? பேட்டன்ட். சரியா? எப்படி இன்சூரன்ஸ் மாதிரி தானே அதுவும். சரியா? பாருங்க, இப்போ காருக்கு என்ன பண்ணுறோம்? காருக்கு பேட்டன்ட் வாங்குறோம், அதாவது இன்சூரன்ஸ் வாங்குறோம்னு வச்சுக்கலாம். காருக்கு என்ன வாங்குறோம்? காப்புரிமை வாங்குறோம். சரியா? அடுத்து ஃபோர்த்து பாருங்க. மொழியிலும் பொருளிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1935ஆம் ஆண்டு சட்டத்தின் நகலாக உள்ளது சொன்னவர் ஐவர் ஜென்னிங்ஸ். மொழியிலும் பொருளிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1935ஆம் ஆண்டு சட்டத்தின் நகலாக உள்ளது சொன்னது ஐவர் ஜென்னிங்ஸ். சரியா? இங்கே பாருங்க, நகல்னு இருக்கா? நகல்னா சொல்லுவோம் நம்ம, ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவோமா? ஜெராக்ஸு. இங்கே ஜெராக்ஸு, இங்கே ஜென்னிங்ஸு, இங்கே ஜெராக்ஸு, இங்கே ஜென்னிங்ஸு. சரியா? அடுத்து பாருங்க. ஸோ அஞ்சாவது, இந்திய அரசியலமைப்பு வடிவத்தில் கூட்டாட்சி ஆனால் உணர்வில் ஒற்றையாட்சி. Federal in form but unitary in spirit. இதை சொன்னவர் KC wear. சரியா? இந்திய அரசியலமைப்பு வடிவத்தில் கூட்டாட்சி ஆனால் உணர்வில் ஒற்றையாட்சி. சரியா? சொன்னது KC wear. சரியா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? பாருங்களேன், இங்கே என்ன இருக்கு? உணர்வுன்னு இருக்கா? உணர்வுன்னு இருக்கு. சரியா?
உணர்வு என்னது? வியப்பு. ஸோ வியப்பும் ஒரு உணர்வு தான். வியப்பு, வியர். சரியா? இங்கே உணர்வு, இங்கே வியப்பு. சரியா? அடுத்து பாருங்க ஒன்று, இந்திய அரசியலமைப்பு அரையளவு கூட்டாட்சின்னு சொன்னது அவர் தான். அரையளவு கூட்டாட்சி இங்கிலீஷில் குவாசி ஃபெடரல் சொல்லுவோம். இதை சொன்னதும் கேசி வியர். இங்கே பாருங்களேன், ஈஸியாக இருக்கும். குவாசி இங்கிலீஷில் பார்த்துங்க, குவாசி இங்கே கேசி, குவாசி இங்கே கேசி, கேசி வியர். சரியா? அடுத்தது 6, இந்திய அரசியலமைப்பு பேரம் பேசப்பட்ட கூட்டாட்சி. இதை சொன்னது மோரிஸ் ஜோன்ஸ். இந்திய அரசியலமைப்பு பேரம் பேசப்பட்ட கூட்டாட்சி சொன்னது மோரிஸ் ஜோன்ஸ். இங்கிலீஷில் பார்த்துங்க, பார்கைனிங் ஃபெடரலிசம். சரியா? ஸோ ஞாபகம் வச்சுக்குவோம், மோர் வச்சுக்குவோமா? ஸோ மோரை வந்து நம்ம பேரம் பேசி வாங்குறோம். மோர் என்ன பண்ணுறோம்? நம்ம பேரம் பேசி வாங்குறோம். சரியா? அடுத்து 7 பாருங்க, இந்திய அரசியலமைப்பு கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு சொன்னது கிரான்வில் ஆஸ்டின். இந்திய அரசியலமைப்பு கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு சொன்னது கிரான்வில் ஆஸ்டின். சரியா? இங்கிலீஷில் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் சொல்லுவோம். சரியா? இப்போ இங்கே பாருங்க, கூட்டுன்னு இருக்கா? இப்போது இந்த கூட்டு பொரியெல்லாம் சொல்லுவோம்ல, கூட்டு பொரியெல்லாம் சைவம். சரியா? அப்படி இங்கே பாருங்க, இங்கே என்னது கிரான்வில் இருக்கா? நம்ம வச்சுக்கலாம் கிரேவி. சரியா? இங்கே கூட்டு, இங்கே கிரேவி. சரியா போச்சு. அடுத்து 8 பாருங்க, இந்திய அரசியலமைப்பு அதீத கூட்டாட்சி தன்மை உடையது சொன்னது பால் ஆப்பிள் பை. இந்திய அரசியலமைப்பு அதீத கூட்டாட்சி தன்மை உடையது சொன்னவர் பால் ஆப்பிள் பை. சரியா? இப்போ பாருங்களேன், இப்போ இந்த ஆப்பிள் ஐஃபோன் இருக்குல்ல, ஆப்பிள் ஐஃபோன்னாலே எல்லாத்தையும் என்னது? அதீத பிரியம். ஆப்பிள் ஐஃபோன்னாலே என்னது? அதீத பிரியம். சரியா? அப்போ அதீத பிரியம்னா என்னது? ஆப்பிள் ஐஃபோன் தான். சரியா? அடுத்து 9 பாருங்க, இந்திய அரசியலமைப்பு தனித்துவமான கூட்டாட்சி உடையது. இந்திய அரசியலமைப்பு தனித்துவமான கூட்டாட்சி உடையது. இதை சொன்னது அலெக்சாண்டர் விக்ஸு. சொன்னவர் அலெக்சாண்டர் விக்ஸு. சரியா? இப்போ இந்த விக்ஸ் இருக்குல்ல, விக்ஸு சளி பிடிச்சா யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இப்போ பாருங்க, விக்ஸ் எப்படி தனித்துவமானது, விக்ஸு தனித்துவமானது. சரியா போச்சா? அடுத்தது 10க்கு வருவோம். இப்போ இங்கே பாருங்க, இது வந்து 2022 TNPSC கேட்ட கொஸ்டின். சரியா? இந்திய அரசியலமைப்பு முழுமையான கூட்டாட்சி அமைப்பு அல்ல. இதை சொன்னது கேபி முகர்ஜி. இந்திய அரசியலமைப்பு முழுமையான கூட்டாட்சி அமைப்பு அல்ல சொன்னது கேபி முகர்ஜி. இங்கிலீஷில் not a federation at ஆல்னு வச்சுக்கோங்க. சரியா? இங்க பாருங்க, முழுமையான, முழுமையான முகம், முகம்னு வச்சுக்கோங்க. இல்லை முழுமையான முகர்ஜி, முழுமையான முகம் சரி வச்சுக்கோங்க, முகர்ஜி. சரியா? லாஸ்ட் ஒன் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு முதன்மையான மற்றும் முன்னோடியான சமூக ஆவணம். முதன்மையான மற்றும் முழுமையான சமூக ஆவணம். சொன்னவர் கிரான்வில் ஆஸ்டின். கிரான்வில் ஆஸ்டின். சரியா? இப்போ ஒரு பாட்டு சொன்னோம்ல, சமூகம் பெரிய இடம். சரியா? சமூகம் பெரிய இடம். சமூகம் பெரிய இடம் எப்படி இருக்கும்? கிராண்டா இருக்குமா? சமூகம் பெரிய இடம். அப்போ எப்படி இருக்கும்? கிராண்டா இருக்கும். அப்போ சமூக ஆவணம்னாக்கா கிரான்வில் ஆஸ்டின். சரியா? ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ் ஆகட்டும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.